கர்த்தர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த துதியின் சத்த ஆராதனைக்கு வந்திருக்கிறேன் உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனம் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணும்போது தேசத்துக்கு சேமத்தை தருவேன் சொன்ன ஆண்டவர், இன்னைக்கு தேசம் முழுவதும் நிறைய பாலியல் பிரச்சனைகள். நம்ம அதிகமாக ஜெபிக்க வேண்டும். இந்த நாளில் இந்த ஆராதனையில் நீங்கள் கலந்துருக்கிறவங்க இது ஏதோ ஒரு பாடலாக நினைக்காம என் கூட நின்று ஒரு ஜெபம், ஒரு ஜெபத்தில் போராடுகிற மாதிரி தேசத்தில் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் கொலைகள். கேரளா வயநாட்டில் நிறைய நிலச்சரிவுகள், மழைக்காலம் நமக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் யுத்தங்களும் யுத்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கொல்கத்தாவில் கேட்டோம் அந்த பாலியல் பிரச்சனைகள். இதெல்லாம் நம்மளுடைய காதுகளை கேட்கும்போது, ஆண்டவரே என் தேசத்துக்காக நாங்கள் திறப்பில் நிற்கிறோம்பா, என் தேசத்துக்காக நாங்கள் திறப்பில் நிற்கிறோம் ஆண்டவரே, என் தேசத்துக்காக நாங்கள் திறப்பில் நிற்கிறோம். எல்லாரும் எல்லாரும் ஒருமனப்பட்டு அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஒரு ஜெபமேகம் எழும்பட்டும், ஒரு ஜெபமேகம் எழும்பட்டும். இந்த ஒரு அரை மணி நேரம் எங்கள் கூட இணைந்து நம்ம தேசத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிற எல்லா வேசித்தன ஆவிகள், சத்துருவின் வல்லமைகள், ஹல்லேலூயா, எல்லா சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்பட தேசத்தில் அந்த அபிஷேகம் இறங்கி வரட்டும். எல்லாரும் வாயில திறந்து ஹல்லேலூயா. ஜெபமேகம் எழும்பணும், எழுப்புதல் மழை இறங்கணும், என் தேச எல்லை எங்கும். ஜெபமேகம் எழும்பணும், எழுப்புதல் மழை இறங்கணும், என் தேச எல்லை எங்கும். மன்றாடி ஜெபிக்கிறே திறப்பின் வாசலில் நின்று, எங்க கூட இணைந்து மன்றாடி ஜெபிக்கிறேன் திறப்பின் வாசலில் நின்று. ஜெபமேகம் ஜெபமேகம் எழும்பணும், எழுப்புதல் மழை இறங்கணும், என் தேச எல்லையெங்கும்.
என் கூட இணைந்து தேசத்துல ஒரு ஜெப மேகம், ஒரு எழுப்புதல் மேகம் எழும்பட்ட ஆண்டவரே, எங்க ஜனத்தை ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. எங்க தேசத்தின் மேல மாம்சமான யாவர் மேலும் நான் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னீங்களே, என் கூட இருந்து உங்க வீடுகள்ல எங்க தேசம் ஆண்டவரே பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லையே, எங்க பார்த்தாலும் வேசித்தனங்கள், விபச்சாரங்கள் ஆண்டவரே. இறுதி நாளில் மாம்சமான யாவர் மேலும் எழுப்புதல் பெருமழையாய் இறங்க வேண்டும். இறுதி நாளில் மாம்சமான யாவர் மேலும் எழுப்புதல் பெருமழையாய் இறங்க வேண்டும். உன்னதரின் வல்லமை உயிர்ப்பிக்கும் வல்லமை ஊற்ற வேண்டும் உலகமெங்கிலோ. உன்னதரின் வல்லமை உயிர்ப்பிக்கும் வல்லமை ஊற்ற வேண்டும் உலகமெங்கிலோ. பொழிந்தருளும் பூமி எங்கும் அபிஷேக பெருமழையா, பொழிந்தருளும் பூமி எங்கோ அபிஷேக பெருமழையா, பொழிந்தருளும் பூமி எங்கும் அபிஷேக பெருமழையா, பொழிந்தருளும் பூமி எங்கும் அபிஷேக பெருமழையா. மன்றாடி ஜெபிக்கிறோம் திறப்பின் வாசலில் நின்று, எங்க தேசத்துக்காக, எங்க பட்டணத்துக்காக ஆண்டவரே, எங்க கிராமத்திற்காக ஆண்டவரே மன்றாடி நிற்கிற ஆவியானவரே, ஒரு பல சந்தரப மன்றாடி ஜெபிக்கிறே திறப்பின் வாசலில் நின்று மன்றாடுறாயா, மன்றாடு ஆண்டவரே. எங்க புதல்வர்கள் புதல்விய தீர்க்க தரிசனம் சொல்லணும் ஆண்டவரே. ஆதி திருச்சபையில் நடந்த அற்புதங்கள் எங்க சபையில நடக்கட்டும் ஆண்டவரே. வாலிபர்களை, வாலிப பிள்ளைகளை கஞ்சா போதை வஸ்துகளுக்குள்ளே பிசாசானவன் தள்ளி கொண்டிருக்கிற ஆண்டவரே, இந்த ஆராதனை வேளையில ஒரு ஜெபத்தோடு கூட நாங்க ஜெபிக்கிறோம்பா. எங்க தேசத்தை பாழாக்கி கொண்டிருக்கிற இள வாலிப தலைமுறையை பாழாக்கி கொண்டிருக்கிற சத்துருவின் வல்லமைகள் ஆவியானவரே, மாறட்டும் ஆவியானவரே. ஒரு அபா பா லபா ரிபாலாமா சந்தரகா.
புதல்வர்கள் புதல்வியர் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் அனுதினமும் ஆவியில் நிறைந்து. புதல்வர்கள் புதல்வியர் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் அனுதினமும் ஆவியில் நிறைந்து. வாலிபர்கள் தரிசனங்கள் முதியோர்கள் கனவுகள் காண வேண்டும் அதிகம் அதிகமா. வாலிபர்கள் தரிசனங்கள் முதியோர்கள் கனவுகள் காண வேண்டும் அதிகம் அதிகமா. பொழிந்தருளும் பூமி எங்கும் அபிஷேக பெருமழையா பொழிந்தருளோ. எங்க தேசம் முழுவதும் தேசமெங்கோ பெருமை பெருமழையா பொழிந்தருளும் பூமி எங்கும் அபிஷேக பெருமழையா பொழிந்தருளும் பூமி எங்கும் அபிஷேக பெருமழையா. மன்றாடி ஜெபிக்கிறேன், நாங்க மன்றாடுறப்பா, நாங்க மன்றாடுறப்பா, மன்றாடி ஜெபிக்கிறேன். திறப்பின் வாசலில் நின்று ஒரு ஆத்மாவுக்காக, சபை வளர்ச்சிக்காக, ஒரு குடும்பம் ரட்சிக்கப்படுவதற்காக, ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படுவதற்காக நாங்க வடிக்கிற கண்ணீரை பாரு ஆண்டவரே. எங்க சபையில நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. லட்சக்கணக்கான மக்கள் உலகத்துல பிசாசு ஜனங்களை குருட்டாட்ட வைத்திருக்கிறான் ஆண்டவரே. அயல் மொழிகள் பேச வேண்டும், ஆவியில நிறைந்த அயல் மொழியை பேச வேண்டும், அதன் அர்த்தம் சொல்ல வேண்டும். ஸ்தேவான்கள் பிலிப்புகள் சபையில எழும்பட்டும் ஆண்டவரே. அயல் மொழிகள் பேச வேண்டும் ஆவியில் நிறைந்து, அதன் அர்த்தம் சொல்ல வேண்டும் பரிசுத்தவான்கள். அயல் மொழிகள் பேச வேண்டும் ஆவியில் நிறைந்து, அதன் அர்த்தம் சொல்ல வேண்டும் பரிசுத்தவான்கள். பேதுருக்கள் பவுல்கள் ஸ்தேவான்கள் பிலிப்புகள் தேசமெங்கும் எழும்ப வேண்டுமே. பேதுருக்கள் பவுல்கள் ஸ்தேவான்கள் பிலிப்புகள் தேசமெங்கும் எழும்ப வேண்டும்.
பொழிந்தருளும் பூமி எங்கோ அபிஷேக பெருமழையா. உள்ள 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 உடைஞ்சு பாடுங்க. ஓ பெருமழையா பொழிந்தருளும் பூமி எங்கும் அபிஷேக பெருமழையா. பொழிந்தருளும் பூமி எங்கும் அபிஷேக பெருமழையா. மன்றாடி ஜெபிக்கிறோம் திறப்பின் வாசலில் நின்று. ஒவ்வொரு நாளும்பா மன்றாடி ஜெபிக்கிறோம் திறப்பின் வாசலில் நின்று. ஒவ்வொரு திருச்சபைக்குள்ளும் ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியர்களுக்குள்ளும் ஆண்டவரே உம்முடைய வெளிப்பாடுகள் வருவதாக. ஆண்டவரே, இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதில்லை என்று கர்த்தர் சொன்னீரப்பா. இன்னைக்கு அநேக திருச்சபைகள் ஆண்டவர் ஆவியில எழும்பட்டு ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திர பரிசுத்த ஆவியினுடைய ஆளுகைக்குள்ள வருவதாக. ஊழியக்காரர்களை பரிசுத்த அக்கினினால் நீங்க அக்கினி ஜுவாலையா பயன்படுத்துங்கப்பா. மரித்த நிலைமையில் இருக்கிற சபைகள் உயிர் பெற்று எழும்பட்டு ஆண்டவரே. சோர்வுல கிடக்கிற ஊழியர்கள் எழும்பட்டு ஆண்டவர். இந்த ஆராதனை வேளையில என் கூட இணைந்து ஜெபம் பண்ணுங்க. இது ஒரு ஆராதனையா நீங்க ஜெபிக்க ஒரு வாய்ப்பு இது. இது தேசத்துக்காக ஒரு கதறுகிற ஒரு ஆண்டவரே. மிஷினரிகளை ஆசீர்வதிங்கப்பா. வட இந்திய ஊழியர்களை ஆசீர்வதிங்கப்பா. அன்று இமயம் முதல் குமரி வரையில் உம்முடைய வல்லமை பாய்வதாக. ஆதி சபை அற்புதங்கள் அடையாளங்கள் அன்றாடம் நடக்க வேண்டும் இயேசு நாமத்தில். ஆதி சபை அற்புதங்கள் அடையாளங்கள் அன்றாடம் நடக்க வேண்டும் இயேசுவின் நாமத்தில். குருடர்கள் பார்க்கணும், செவிடர்கள் கேட்கணும், முடவர்கள் நடக்க வேண்டுமே. குருடர்கள் பார்க்கணும், செவிடர்கள் கேட்கணும், முடவர்கள் நடக்கணுமே. பொழிந்தருளோ எங்கோ அபிஷேக பெருமழையா பொழிந்தருளும் பூமி எங்கோ அபிஷேக பெருமழையா பொழிந்தருளும் பூமி எங்கும் அபிஷேக பெருமழையா பொழிந்தருளும் பூமி எங்கும் அபிஷேக பெருமழையா மன்றாடி ஜெபிக்கிறோம் திறப்பின் வாசலில் நின்று. எங்க முழங்கால முடக்கிற கர்த்தாவே, எங்க தேசத்தை அழிக்க வேண்டாம் ஆண்டவரே. ஆண்டவர் ரட்சிக்க கூடாதபடி இப்படி கரம் குறுகி போகல ஆண்டவரே. எல்லா திருச்சபைகளுக்கு நேராக ஆண்டவரே ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவர் சபைக்கு நேர் நேராய் போக எங்க தேசத்துல ஒரு ஆவியை ஊற்றுங்கப்பா. எங்க தேசத்துல ஒரு எழுப்புதலை போடுங்கப்பா. எங்க தேசத்துல ஒரு எழுப்புதல் ஆவி பற்றி எறிவதாக. ஷகபா லகபா ரகா ரிபா கபா லக தூரபா லபா. ஆண்டவரே, ஆண்டவரே, முன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆவியானவரே, ஆதி அப்போஸ்தலர் நாட்கள் நடந்த அற்புதங்கள் எனக்கு எங்க தேசத்துல நடக்கட்டும் ஆண்டவரே, தேசத்துல நடக்கட்டும் ஆண்டவரே. வறுமையே இல்லாத தமிழ்நாடா, வன்முறையே இல்லாத தமிழ்நாடா, நீதி நேர்மையும் தூய்மையும் நிறைந்த தமிழ்நாடா எங்க தமிழ்நாட்டை மாற்றுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. வறுமையே இல்லாத தமிழ்நாடு, வன்முறையே இல்லாத தமிழ்நாடு, வறுமையே இல்லாத தமிழ்நாடு, வன்முறையே இல்லாத தமிழ்நாடு, நீதியும் நேர்மையும் தூய்மையும் அன்பும் நிறைந்த தமிழ்நாடு, நீதியும் நேர்மையும் தூய்மையும் அன்பும் நிறைந்த தமிழ்நாடு, பொழிந்தருளும் தமிழ்நாடு எங்கும் அபிஷேக பெருமழையா, பொழிந்தருளும் தமிழ்நாடு எங்கும் அபிஷேக பெருமழையா, பொழிந்தருளும் தமிழ்நாடு, பொழிந்தருளும் தமிழ்நாடெங்கும் அபிஷேக பெருமழையாய் மன்றாடி ஜெபிக்கிறே திறப்பின் வாசலில் நின்று, மன்றாடி ஜெபிக்கிறோம் திறப்பின் வாசலில் நின்று, ஜெபமேகம் எழும்பணும், எழுப்புதல் மழை இறங்கணும் என் தேச எல்லையெங்கும். ஜெபமேகம் எழும்பணும், எழுப்புதல் மழை இறங்கணும் என் தேச எல்லையெங்கும். மன்றாடி ஜெபிக்கிறே திறப்பின் வாசலில் நின்று. ஆமா ஆண்டவரே, ஒவ்வொரு திருச்சபையும் ஒவ்வொரு சபையும் எங்க தேசத்துல ஒரு எழுப்புதல். நிறைய இடங்கள்ல இரவு ஜெபங்கள், ஊழியர்களாக இணைந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, தேச மக்களாக இணைந்து ஜெபிக்கிறோம். அடிக்கடி எங்கெல்லாம் தொடர் தங்க சங்கிலி பிரேயர்கள், ஏழு நாள் உபவாச ஜெபம், இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபம். எங்க பாரத தேசம் தேசம் இயேசுக்குள்ள வரணுமே ஆண்டவரே. எங்க பாரத தேசம் ஆண்டவரே ஆசீர்வாதத்துக்குள்ள வரணுமே ஆண்டவரே. பிசாசின் பிடியில் இருக்கிற இந்த பாரத தேசம் ஆண்டவரே இயேசுவின் ராஜ்யத்துக்குள்ள வர வேண்டுமே. ஹல்லேலூயா. என் கூட இணைந்து ஹல்லேலூயா. ஆவியானவரே, பஞ்சமே இல்லாத பாரத தேசம், பாவமே இல்லாத பாரத தேசம், பஞ்சமே இல்லாத பாரத தேசம், பாவமே இல்லாத பாரத தேசம், ஊழல்கள் குற்றங்கள் சாபங்கள் நோய்கள் இல்லாத பாரத தேசம், ஊழல்கள் குற்றங்கள் சாபங்கள் நோய்கள் இல்லாத பாரத தேசம், பொழிந்தருளும் தேசமெங்கோ அபிஷேக பெருமழையா, பொழிந்தருளும் தேசமெங்கோ மழையா பெருமழையா, பொழிந்தருளும் தேசமெங்கும் அபிஷேக பெருமழையா, பொழிந்தருளும் தேசமெங்கும், பொழிந்தருளும் தேசமெங்கும் அபிஷேக பெருமழையா, மன்றாடி ஜெபிக்கிறோ திறப்பின் வாசலில் நின்று எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல கர்த்தாவே, உங்க நாம மகிமைக்காக இந்த நாட்கள்ல ஆண்டவரே ஒவ்வொரு திருச்சபைகளும் வளர்ந்து பெருகட்டும், ஒவ்வொரு ஊழியங்களும் வளர்ந்து பெருகட்டும், ஒவ்வொரு கிராமங்களில் இருக்கிற ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டும், ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் அக்கினி ஜுவாலையாய் பயன்படுத்துங்க ஆண்டவரே. ஆவியினால் நடத்தப்படுகிற ஊழியர்களாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஆவியினால் நடத்தப்படுகிற அபிஷேகம் உள்ள ஊழியர்களாய் எங்களை நடத்துங்க ஆவியானவரே. ஷபா லபா. ஜெபிக்கும் போது கர்த்தர் சமாதானத்தை தருகிறார். ஜெபிக்கும் போது கர்த்தர் ஆறுதலை தருகிறார். ஜெபிக்கும் போது கர்த்தர் விடுதலை தருகிறார். ஜெபிக்கும் போது கர்த்தர் சுகத்தை தருகிறார். ஜெபிக்கும் போது வெற்றியை தருகிறார். ஜெபிக்கும் போது தேசத்துக்கு சேமத்தை தருகிறார். ஜெபிக்கும் போது சபைக்கு ஆத்துமாக்களை தருகிறார். இந்த ஆண்டவரை காலை வேளையில என்னோடு இந்த ஜெபத்துல இணைந்து இந்த ஜெப ஆராதனையில என் தேசத்துக்காக ஆண்டவரே, எங்க பார்த்தாலும் பாவம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது, எங்க பார்த்தாலும் வேசித்தனங்கள், எங்க பார்த்தாலும் விபச்சாரங்கள், இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவே, பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதில்லை சொன்னீர் ஆண்டவரே. எங்க பார்த்தாலும் கஞ்சா ஆவி, எங்க பார்த்தாலும் கொலைகள், எங்க பார்த்தாலும் கற்பழிப்புகள் வேண்டாம் ஆண்டவரே. என் தேசத்துக்காக திறப்புல நிற்கிறோம். என்னுடைய ஆண்டவரே ஸ்தோத்திர, ஆத்துமாக்களுக்காக திறப்புல நிற்கிறோம். உம்முடைய பெரிய எழுப்புதலுக்காக திறப்புல நிற்கிறோம் ஆவியானவரே. நிரப்பு ஆவியானவரே. மன்றாடி ஜெபிக்கிறோம் திறப்பின் வாசலில் நின்று, மன்றாடி ஜெபிக்கிறே திறப்பின் வாசலில் நின்று. எலியா எல்லா தீர்க்கதரிசிகளுக்கு முன்பதாக ஹல்லேலூயா, காலையிலிருந்து மாலை வரையிலும் உங்கள் தேவனை நீங்கள் கூப்பிடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அக்கினினால் உத்தரவு கொடுக்கிற தெய்வமே தெய்வம் என்று சவால் நிறைந்ததாக ஆகாப்புக்கு முன்னாடி நின்னா, அதே போல நாங்கள் இந்த நாட்களில் ஆண்டவரே எங்கள் சபையை மீட்டெடுக்க, எங்க ஊழியத்தை மீட்டெடுக்க ஆண்டவரே, எங்க ஆண்டவரே ஆவிக்குரிய சபையா இந்த சபையை மீட்டெடுக்க, உலகம் உள்ளே வராதபடி, பாவம் சபைக்குள்ளே வராதபடி நாங்கள் திறப்புல நிற்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே திறப்புல நிற்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய மகிமை இறங்கி வருவதாக. ஹல்லேலூயா. ஜெபமேகம் எழும்பணும், எழுப்புதல் மழை இறங்கணும், என் தேச எல்லை எங்கோ மன்றாடி ஜெபிக்கிறே திறப்பின் வாசலில் நின்று. ஒரு நிமிஷம் கைகளை உயர்த்தலாமா? இருக்கிற இடங்கள்ல நான் சொல்லிட்டேன், நீங்கள் படுத்துக்கொண்டோ, நீங்கள் எங்கிருந்து இந்த இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருந்தாலும் ஒரு ஜெபமேகம் எழும்பட்டும் ஆண்டவரே.
எங்கே பார்த்தாலும் கலவரங்கள் ஆண்டவரே. ஆண்டவரே எங்கே பார்த்தாலும் யுத்தங்கள் ஆண்டவரே, வருமானம் இல்லை ஆண்டவரே. எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்துக்காக ஜெபிக்கிறோம்ப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. நிறைய தொழில்கள் அது ஆண்டவரே, அதே போல் ஃபிஷிங் அந்த தொழிலெல்லாம் இன்னைக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், டல்லாக இருக்காப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம். அது ஆசீர்வதிக்கப்படுவதாக. எங்கள் மாவட்டத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஒரு நிமிஷம் எல்லாம் கைகளை உயர்த்தி ஆண்டவரே எங்கள் தூத்துக்குடி பட்டணத்தை ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் பகுதியை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் தமிழ்நாட்டை ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. சபைக்கு வர தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று வாசிக்கிறோமே. ஆண்டு நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். சங்கீதம் எண்பத்தி ஐந்து பன்னிரெண்டுல வாசிக்கிறோமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடருன்னு சொன்னீங்களப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நன்மையானதை தருவா. கர்த்தர் நமக்கு நன்மையானதை தருவா, பலன் தருவார், பரிபூர்ண நன்மையை தருவார் ஆண்டவரே. ஜீவ கிரீடத்தை தருவார், ஜீவ கிரீடத்தை தருவார். கொஞ்சம் பலன் இருந்து என் நாமத்தை மறுதலிக்காமல் அவருடைய வார்த்தை மேலே, அவருடைய வசனத்தின் மேலே நீங்கள் விசுவாசமாக இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் வாடாத ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவார். கையை உயர்த்தி ஆண்டவரே எங்கள் சபைகள் ஆசீர்வதிக்கப்பட்டும், எங்கள் ஊழியக்காரர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டும், சபைக்கு வருகிற வாலிப பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டும் ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் இருக்கிற எல்லா சர்ச்சஸ் ஊழியங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டும் ஆண்டவரே. ஒரு ஜெபமேகம் எழும்பி எங்கள் தேசத்தை ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. உங்கள் நாம உயரணும் ஆண்டவரே, உங்கள் நாம உயர்த்தப்படணும் ஆண்டவரே. நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம்ப்பா. பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருப்பாங்கன்னா எங்கள் ஊழியர்களை விடுவீங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மன்றாடி ஜெபம் பண்ணுறோம்ப்பா, மன்றாடி ஜெபம் பண்ணுறோம். திறப்பில் நின்று மன்றாடி ஜெபம் பண்ணுறோம். எங்கள் ஊழியர்களை பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்கள் கிருபை இறங்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்முடைய நாமத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. எங்கள் ஊழியங்களில் இனி வர நாட்களில் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டது போல எல்லா திருச்சபைகளும் புதிய புதிய குடும்பங்கள் போகட்டும் ஆண்டவர். இருக்கிற ஆண்டவர் செத்த சபையாய் அல்ல ஆண்டவரே, உயிருள்ள சபையாக இருக்கட்டும் ஆண்டவரே. அந்த ஏழு திருச்சபைகளுக்கு ஆண்டு நீங்கள் சொன்ன வாக்குத்தத்தம் குறை உள்ள சபையை ஆண்டு நிறைவாக மாற்றுங்கப்பா ஆண்டவரே. அனலும் குளிரும் இல்லாத இருக்க சபையை ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீ அனலும் ஆண்டவர் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா மகிமையாய் மாற்றும்படியாக ஜெபம் பண்ணுறேன் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. ஆண்டவரே பிலதெல்பியா சபையை போல ஆண்டவரே, சிமிர்னா சபையை போல ஆண்டவரே எங்கள் சபையும் ஆண்டவரே மாற எங்களுக்கு கிருபை தருவீராக ஆண்டவரே.
கிருபை தருவீராக ஆண்டவரே. இந்த நாட்கள் இந்த ஆராதனையை இணைந்து என் கூட ஜெபித்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆசீர்வாதத்தை தாரும். போராடி கொண்ட எல்லா போராட்டம் பலவீனத்திலிருந்து கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆராதனை இணைந்து என்னோடு கூட நீங்கள் ஜெபித்த எல்லா ஜெப குறிப்பையும் கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். விசேஷமாய் தேசத்துக்காக ஜெபிங்க. தேசத்தில் நடக்கிற அநியாயங்கள் அக்கிரமங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாரும் சபையில் கூடி கூடி தலைவர்களாக ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆதியிலிருந்து அன்பை மறுபடியும் நம்ம புதுப்பித்து நம்ம தேசத்துக்காக திறப்பில் நிற்போம். பல நாட்களாக இயங்கி கொண்டிருக்கிற எழுப்புதல் நம்முடைய தேசத்திலிருந்து நம்முடைய சபையிலிருந்து புறப்பட ஆண்டவர் உதவி செய்வார். God bless you.
எங்கள் சபையின் ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு பரிசுத்த ஆராதனையும், செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு பெண்கள் ஆராதனையும், புதன்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு அற்புத சுகமளிக்கும் ஆராதனையும், வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு பரிசுத்த உபவாச ஜெபமும் நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய பந்தி நடைபெறும். நீங்கள் வேறெந்த ஒரு ஆவிக்குரிய சபைக்கும் செல்லாதிருந்தால் எங்களோடு இணைந்து கர்த்தரை ஆராதிக்க அன்புடன் அழைக்கின்றோம். எங்கள் சபையின் முகவரி.